பூஜையிலே அழகான ஜலகண்டபுரத்திலே ஆடி வரும் சாமி எங்கு? பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தண்ட கொலுசம் அம்மா, பச்சை வைடுரிய மிச்சைதட்ட பாதச்சலமுலையும் அம்மா, முத்து முக்குத்தி ரத்தின பதக்கம் உனக்கு மோகன மாலையிலகம் அம்மா, முழுவதும் வைடூரிய முசமுதட்ட உனக்கு தாயிலகம் அம்மா, சுத்தமாக இருக்கின்ற காதல் கங்கமுன் பொன்கணம் அம்மா, ஜெகமெல்ல நலப்பெற்ற முகமெல்ல புலிவெற்ற சிறைகால் கொப்பினலகம் அத்தி விரதங்கனே சத்தினால் ரூபத்திலே அடியினால் சொல்லத்திரமோ அழகான ஊருல எள்ளு காட்டு முன்னாடி எள்ளு காட்டு முனையாண்டு கூப்பிட்டு நான் அழைக்க கூட தர வருவாயோ.
என்ன நீ என்ன பண்ற? நீ அங்க போயிட்டா? நீ அங்க போ. அதான் தெரிஞ்ச
அந்த வாணி கலைவாணி சரஸ்வதிய என் தாய் முன்முந்தி நாயகனே முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன்மகனே கந்தனுக்கு முன் பிறந்த கருணாதமனுடைய மகமாறி நான் அழைக்க மறுநாடி வந்தபோது அஞ்சு ரெண்டு ஏழு பேர் ஜோடி பிரியாம அக்கத்தங்கள் ஒன்று கூடி தெரிஞ்சு தெரியாமல் அறிஞ்சு தெரியாமல் சகல குற்றங்கள் மண்டிட்டு நான் கேட்க அருளாடி அருளாடி ஆதி வர ஜோதிமா கூப்பிட்டு நான் அழைக்க கூட வரவ அருமையா, கூப்பிட்டு நான் அழைக்க கூட வரந்த அருமையா, வருந்தி நான் அழைக்க வந்த முகம் அருமையா, வர பல்லழகம் கொக்கரிச்சு நான் அழைக்க கண்ணிரண்டு சிவசிவக்க கருங்கோபம் கொல்லலையும் அந்த கல்லை விட்டு சாராய அவளபடி நான் படைத்தேன். சுடகாட்டு எல்லையிலே சுட்ட பணத்தின்பவளே நடுகாடு சுடுகாடு மண்ட ஒட்டு மாலக்காரி யான ரூபக்காரி மாயக்காரி வாடி அம்மா, எங்கே ஞாபகம் எவ்விடத்தில் சிந்தனையும் பம்ப நல்ல ஓசையிலே பறந்தோடி வாரும் அம்மா, கோபம் இல்லையா ரோசம் இல்லையா ஆட்டக்காரி ஆட்டக்காரி பஞ்சவனகிளி அம்மா, ரோசக்காரி பொல்லாத நீலி அம்மா, வேதமோ சாஸ்திரமோ உன்னவே பலிக்குதே.
ஏன் அந்த பொம்பளை யாருக்கிறாங்க? இந்த அம்மா பாபா கீழே விழுந்தா மட்டும் புடி, கீழே விழுந்தா புடி, கீழே விழுந்தா புடிக்காது. கீழே விழுந்தா புடி, கீழே விழுந்தா புடி.
என் சாமி ஆடி வரும் வேலைங்க, என் சாமி ஆடி வரும் வேலைங்க, ஓ தந்தானத்தன தான தானன் ஓ மலையனூரா தானத்தன தான தானே, அழகில் அழகில் கிளிகள் பறக்குது, ஓ மலையனூரா ஓர குடும்பம் நடக்குது.
சோதனை தான் நீதான்.
கடி விரித்து கொண்டவன் அம்மாவே குடூரமாக உருவம் கொண்டவன்.
யாருன்னு சொல்லணும்? சாமி மலையேறக்கூடாது. வந்திருக்க சாமி யாருங்க?
ஆர்வமா வந்தது தம்பி, தம்பி ராஜா, எந்த ஊர் சாமி? ஏய் எந்த ஊரு
சொல்லணும். வாய் திறந்து, பொண்ணான வாய் திறந்து யாரா இருந்தாலும் சொல்லணும்.
சொல்லு. ஏய் சொல்லு, ஆடு நீ சொல்ல மாட்டியா?
யார் வந்து பேய பிசாசே சாமியே சண்டி முண்டி யாது வேது பிசாசு போது பிசாசே இல்லை யாருன்னு சொல்லணும்.
சொல்லு
ஆடுது ரொம்ப சந்தோஷம்.
சொல்லு. ஆடனா என்ன கம்முனு கண்ணதானே சொல்ல.
அந்த சாமி கேளு, யாருப்பா வந்தது?
கன்னி பழம் கொடுப்பா, பழம் கொடு, பழம் பழம்.
ஆ சாமி
தட்டு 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 சாமி ஆட்டு போடு, ஆட்டு போடு.
பழம் வேணுமா? ம், எலுமிச்சை மலை கொடுங்க. இல்லை அந்த சாமி கேட்கல. வரது யாருன்னு கேட்கல. கேட்ட சாமி
என்ன சாமி நமக்கு
வந்தது யாரு?
வந்தது யாரு?
மாசாணி
மாசாணினா எங்க எங்க இருந்து வந்தா?
மலை உழவு தான்.
மலையனூர்ல இருந்து எப்படி மலையனூர்ல இருந்து இந்த குழந்தைய எதுக்கு பிடிச்சா?
நான் பொட்டியில கட்டி போட்டு வச்சாங்க.
கட்டு போட்டு உன்னை எப்படி கட்டு போட்டாங்க? யாரு கட்டு போடுறது? உன்னை உன்னை மலையனூர் அம்மா உன்னை எப்படி கட்டு போட முடியும்? உன்னை கட்டு போடுறது யாராலையும் முடியாது. உன்னை யாரு கட்டு போட்டது? உன்னை கட்டு போட்டது உன்னால யாராலையும் மலையனூர் அம்மால கட்டி போட முடியாது.
மலையனூராவா இல்ல மாசானா?
மந்திரவாதி கட்டி போட்டான்,
மந்
யார் இவன்?
மந்திரவாதி கட்டி போட்டான். என் பிள்ளை என்ன வணங்கிட்டு இருந்தான்,
மந்திராதி கட்டு நீயா விட்டு வச்சிருக்கிற?
கட்டி போட்டு வச்சான்.
கட்டு போட்டு எ எதுனால இந்த குழந்தைய பிடிச்சிட்டு இருக்கிற அதை சொல்ல சொல்லி நம்ம ஜாமராணி.